உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்று முருகப்பெருமானை வணங்கி ஸ்பிரிச்சுவல் ஜோதிடம் என்ற இந்த காணொலியின் மூலம் உங்களை காண்பதிலே பெருமகிழ்ச்சி. இந்த நாள் உங்களுக்கு ஒரு நல்ல இனிய நாளாய் முருகன் அருளாலே அமையட்டும். இந்த நாளிலே செல்வமும் சிறப்பும் உங்களுக்கு தொடர்ந்து என்றும் வரட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம். இருபத்தி மூணு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தான இன்று விஸ்வவாசு வருடத்திலே ஏழாம் நாள் சனிக்கிழமை. இன்றைய நாளிலே அமாவாசையுடைய பிச்சம் இருக்கும். மகம் நட்சத்திரத்தில் நமக்கு சந்திர பகவான் உள்ள நுழைகிறார். உத்திராட நட்சத்திரத்துக்காரர்களுக்கு இன்றைக்கு சந்திராஷ்டமம் இருக்கும். திருவோணம், உத்திராடம் இந்த ஸ்பெல்லெல்லாம் சிம்மராசியில் வரும்போது நமக்கு நார்மலாக நடக்கும். இன்றைக்கு சனிக்கிழமை அப்படிங்கிறதுனாலையும் வரக்கூடிய நாட்களிலே பிள்ளையார்பட்டியிலே இருக்கக்கூடிய கற்பக விநாயகருக்கு விநாயகர் சதுர்த்தி எல்லா இடத்துலையும் நடக்க போகுது. அப்போ விநாயகருக்கு ஒரு நல்ல விசேஷமாக இருக்கிறதுனால பிள்ளையார்பட்டியில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு வெள்ளிக்கேடயத்தில் பவனி வரக்கூடிய நாள் இன்றைக்கு. மாலையில் கஜமுக சூரசம்ஹாரம் அப்படிங்கிற லீலையும் உண்டாகும். திருச்செந்தூரில் பெருவயலில் முருகப்பெருமானின் ரதோஸ்தவம் நடக்கக்கூடிய நாள். சித்தயோகம் கூடிய நல்ல நாள் இன்று. இன்றைக்கு ஸ்திரவாரம் அப்படின்னாலே எதையுமே ஸ்ட்ராங்காக நிறுத்தி செய்யக்கூடிய நாளாகும். அதுவும் அமாவாசை அன்னைக்கு ஸ்திரவாரம் அப்படின்னாக்க மு முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய திதி தர்ப்பணங்களை எல்லாம் கரெக்டாக செய்து வரங்கள் கேட்டு வாங்கக்கூடிய நல்ல நாள் இன்று. நல்ல நேரம் காலையில் ஏழே முக்கால்லேருந்து எட்டே முக்கால் வரைக்கும் இருக்கும். சாயங்கால வேளையில் நாலே முக்கால்லேருந்து அஞ்சே முக்கால் வரைக்கும் இருக்கும். குளிகை இன்றைய நாளிலே ஆறு மணிலேருந்து ஏழரை மணி வரைக்கும், யமகண்டம் ஒன்றரை மணிலேருந்து மூணு மணி வரைக்கும் இருக்கும். சனிக்கிழமை ஒம்பது பத்தரை ராகுகாலம். கௌரி நல்ல நேரம் அப்படின்னா பத்தே முக்கால்லேருந்து பதினொன்னே முக்கால் வரைக்கும் இருக்கும். சாயங்கால வேளையில் ஒம்போதரை மணிலேருந்து பத்தரை மணி வரைக்கும் இருக்கும். இன்றைய நாளிலே சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிராக பயன்படுத்துவர். சூரிய உதயம் ஆறு மணி ஐந்து நிமிடத்திற்கு இன்று இருக்கும். கரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணிலேருந்து ஒன்றரை மணி வரைக்கும் இருக்கும்.
சிம்ம லக்னத்திலே சூரியன் நாலு நாழி இருப்பார், பதினாலு வினாழி இருக்கக்கூடிய நாள் என்று. கிரகங்களின் சாரங்கள் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம யோகங்களை பார்ப்போம். பரிகை யோகம், நாகவ கரணம் அப்படிங்கிறது இன்றைய நாளிலே இருக்கக்கூடிய கரண யோகங்கள். நார்மலாக இந்த பஞ்சாங்கம்னாலே திதி வார நட்சத்திர யோக கரணம் அப்படின்னு இந்த ஐந்து விஷயத்திலையும் பார்க்கணும். ஐந்துக்குமே பலன் உண்டு என்று மகாபெரிவா சொல்வார். அதனால் பார்த்து செய்வது நல்லது. இந்த நாகவ கரணம் அப்படின்னு வர்றதுனால புத்துக்கு பால் ஊற்றுவது அப்படிங்கிறதும், நம்ம முன்னோர்கள் எல்லா உயிர்களுமே நம்ம வந்து கடவுளாக பார்த்தார்கள். மரம் செடி கொடியிலிருந்து பாம்பு போன்ற விஷத்தன்மை கொண்ட விஷயம் பாம்பு நம்ம வந்து கடவுளாக பார்த்தார்கள்ன்றது இதுவும் ஒரு சான்று. கிரகங்களின் நிலைகள் அப்படின்னு பார்க்கும்போது சூரியன் கேது அமர்ந்திருப்பது ஆட்சியிலே, சூரியன் அமர்ந்திருப்பது சிம்மராசியில், செவ்வாய் கன்னிராசியிலே அமர்ந்திருக்கிறார். சந்திர பகவான் இன்றைக்கு மகம் அப்படிங்கிற நட்சத்திரத்தில் சிம்மராசியில் உட்கார்ந்திருக்கிறார். ராகு அமர்ந்திருப்பது கும்பராசியிலே அமர்ந்திருக்கிறார். சனி பகவான் வக்ரகதியிலே மீன ராசியிலே இருக்கிறார். மிதுன ராசிக்குள்ளர குரு, சுக்கிரனும் புதனும் அமர்ந்திருப்பது கடகராசி. இப்படி இன்றைக்கு கிரக நிலைகள் இருக்கிறதுனாலே நமக்கு என்னென்ன பலன்கள் ஒரு ஒரு ராசிக்கும் இருக்குன்னு தொடர்ந்து காணப்போகிறோம். வாருங்கள். வணக்கம் மேஷம் ராசி அன்பர்களே, உங்க ராசியின் ஐந்தாம் இடமான சிம்ம ராசிக்குள்ளர சூரியனும் சந்திரனும் மகம் என் கேது அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. சந்திரன் மகம் என்கிற நட்சத்திரத்தை இருக்கிறாங்க. உங்கள் ராசிநாதன் ஆறாம் இடமான கன்னிராசியிலே உட்கார்ந்திருக்கிறார். உங்கள் ராசியின் மூன்றாம் இடத்திலே குரு அமர்ந்திருக்கிறார். நாலாம் இடத்திலே சுக்கிரனும் புதனும் அமர்ந்திருக்கிறார்கள். ராசியின் பன்னெண்டாம் இடத்திலே சனி பகவான். பதினோராவது இடம் லாபஸ்தானத்துக்குள்ளரே குருவினாலும் சூரியனாலும் பார்க்கப்படுகிற ராகு அமர்ந்திருப்பதனாலே தொழிலிலே ஜெயம் வருவதற்கு வாய்ப்புகள் நல்லா இருக்கு. இன்றைக்கு கவலைகள் மறந்து நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே சக்சஸ் ஸ்டோரியை கொடுக்கும். சாதனை படைக்க ஒரு நாள் உண்டென்றால் அது இந்த நாள். அதனால் நீங்கள் எதை யோசித்து செய்கிறீங்களோ அதை அழகாக செய்யலாம். ஸ்திரவாரம். அதனால் தைரியமாக இன்றைக்கு காரியங்களை அழகாக பிரித்து மேஞ்சிடலாம்.
இரண்டு ஐந்து என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்திக் கொள்வதும், வரக்கூடிய நாளிலே விநாயகர் சதுர்த்தி இருக்கிறதுனாலே இப்போவே பிள்ளையாரை வந்து தலையில் கொட்டிக்கணும். ஜெயின் அப்படிங்கிற வம்சத்துக்காரர்கள் பதினஞ்சு நாள் முன்னாடியே விரதம் இருப்பார்கள். அப்படி விநாயகர் சதுர்த்திக்கு விரதம் இருப்பதற்கு நல்லதொரு காலகட்டம் இது. எண்ணியபடி உங்களுடைய காரியங்களை நிறைவேற்றி கொடுப்பது கேது என்கிற தடை நீங்குவதற்கு விநாயகர் பெருமானின் விரதங்கள் உங்களுக்கு வாழ்க்கையிலே வழிகாட்டும். அதனால் இதை நல்லா பண்ணலாம். உங்களுக்கு வாழ்க்கையிலே மேன்மேலும் வளம், நலம், செல்வம் அனைத்தும் வந்து சேரட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் ரிஷபராசி அன்பர்களே. உங்கள் ராசியின் இரண்டாம் இடத்திலே குரு அமர்ந்த, மூணாம் இடத்திலே சுக்கிரனும் புதனும் அமர்ந்த, நாலாம் இடத்திலே சூரியனும் கேதுவும் அமர்ந்து அங்கே சந்திரனுடன் சேர்ந்திருக்கக்கூடிய சூழ்நிலை மக நட்சத்திரத்தில் இருக்கிறார். ஐந்தாம் இடத்திலே செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். ஆறாம் இடத்திலே பார்வையை பலமாக குரு குருவின் பார்வை கிடைக்கிறது. ஏழாம் இடம் எட்டாம் இடத்துக்குரியவரான அந்த செவ்வாய் தன் பார்வையால் எட்டாம் இடத்தை பார்க்கிறார். தனுசு ராசியை எட்டாம் இடத்துல பார்வையை செலுத்துவது குருவும் செலுத்துகிறார், செவ்வாயும் செலுத்துகிறார், சனி பகவானும் செலுத்துகிறார். அதனாலே எதிர்பாராத விதத்திலே நன்மைகள் வருவதற்கும் பரிசுகள் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. வெற்றிகளை இலக்காக கொண்டு நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்தும் வெற்றியை கொடுக்கும். முக்கியமாக உங்கள் இடத்துல நாலாம் இடம் என்றால் வண்டி வாகன யோகங்கள் எல்லாம் கொடுக்கும். சந்திரன் அதை பற்றின எண்ணங்களை எல்லாம் கொடுப்பார். வீடு மாற்றலாமான்னு எண்ணங்கள்லாம், புதுசாக வீடு வாங்கணும், வாகனங்கள் வாங்கணும், வாகனத்தில் ரிப்பேர் இருக்குது அதை சரி பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் கொடுப்பார். ராகு பகவான் தொழிலிலே நல்லபடியாக ஸ்டேஜில் இருக்கார். அதனால் தொழிலில் சூரியனின் பார்வை இருப்பதனாலே முன்னேற்றமான பாதைக்கு வழிவகுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. தைரியமாக எல்லாத்தையும் பண்ணலாம். ரெண்டு நாலு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் இந்த நாளிலே ஆஞ்சநேய சுவாமியை வழிபட்டு நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் உங்களுக்கு ஜெயத்தை பெற்றுத்தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் மிதுன ராசி அன்பர்களே. உங்கள் ராசிக்குள்ளர குரு இரண்டாம் இடத்திலே சுக்கிரன் புதன், மூன்றாம் இடத்திலே சூரியன் சந்திரன் மகராசிக்குள்ளே இருக்கிறார். அதே போல் கேதுவுடன் சேர்ந்திருக்கிறார். நாலாம் இடத்திலே செவ்வாய் இருக்கிறார். ஐந்தாம் இடத்தின் பார்வையை குரு பார்க்கிறார். ஆறாம் இடத்துக்குரியவரான செவ்வாய் நாலாம் இடத்திலே இருக்கிறார். ஏழாம் இடத்திலே அமர்ந்திருக்கக்கூடியது, ஏழாம் இடத்தை பார்க்கக்கூடியது, கலத்திரஸ்தானம் பங்குஸ்தானம் என்ற இடத்தை பார்க்கக்கூடியதான குரு செவ்வாய் மற்றும் சனியின் பார்வை தொடர்ந்து இருக்கிறதுனாலே நீங்கள் வாழ்க்கையிலே எதை செய்யணும்னு ஆசைப்படுறீங்களோ அதை செய்வதற்கான அனைத்து விதமான முன்னேற்பாடுகளையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார்கள். எட்டாம் இடம் அப்படிங்கிறத சுக்கிரனும் புதனும் சேர்ந்து பார்ப்பதனாலே குழப்பங்கள் இல்லாத வாழ்க்கையை அமைத்து கொள்ளலாம். எதிர்பாராத நன்மைகள் வெற்றிகள் வந்து சேர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஒன்பதாம் இடமான கும்பராசியை குருவும் பார்க்கிறார், சுக்கிரனும் சூரியனும் பார்க்கிறார். அப்படிங்கிறதும் தன் பார்வையின் பலத்தினாலே எப்பவுமே குரு நல்லதை செய்வார். அதனாலே பூர்வ புண்ணியத்தின் அடிப்படையிலே உங்களுக்கு நல்லது கிடைக்கும். தந்தையின் மூலியமாக உதவிகள் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு. பத்தாம் இடமான தொழிலிலே அமைந்திருக்கக்கூடிய சனி பகவான் பார்வையாலே செவ்வாயால் பார்க்கப்படுவதனாலே தொழிலிலே முன்னேற்றம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இரண்டு ஏழு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் இந்த நாளிலே ஸ்ரீ ராமபிரானை வழிபட்டு நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றியை கொடுக்கும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கடகராசி அன்பர்களே. சுக்கிரனும் புதனும் உங்கள் ராசிக்குள்ளே இருக்க, இரண்டாம் இடமான சூரியனும் ஆட்சியிலே அமர்ந்து கொண்டிருக்க, அவருடன் சந்திர பகவானான உங்கள் ராசிநாதனும் கேதுவும் சேர்ந்து அமர்ந்திருப்பதனாலே குடும்பத்திலே சில சிற்சில சிற்செலவுகள்லாம் வந்தாலும் அதையெல்லாம் மேக்கப் பண்ணி வெளியில் வந்துடுவீங்க. பண வரவுக்கு பஞ்சம் இல்லாமல் செவ்வாய் மூன்றாம் இடத்தில் இருப்பதால் தனலாபங்கள் உண்டாகக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. நாலாம் இடமான மண்மனை வாகன யோகத்தை கொண்ட இடத்திலும் மாத்ருஸ்தானம் என்கிற துலாஸ்தான துலா ராசியை தன் பார்வையாலே செவ்வாய் குரு பார்ப்பதனாலே வேண்டாத விஷயத்திலெல்லாம் சில பிணக்கங்கள் வரும், கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிடுங்க. அம்மா வழி கூட உறவுகளிலே பிணக்கங்கள் வருவதற்கான வாய்ப்புகள், செலவுகளும் அவங்க மூலியமாக வருவதற்கான வாய்ப்புகள், முக்கியமாக மருத்துவ செலவுகள் வருவதற்கான வாய்ப்புகளும் இருப்பதனாலே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். குழந்தைகள் விஷயத்தில் கொஞ்சம் அதிகப்படியான கவனம் இருந்தாலும் அவர்கள் மூலியமாக லாபங்கள் வரும். சில விஷயத்தில் அவங்க ஜெயிச்சுட்டு வந்துட்டேன் பார் இந்த கப்பு அப்படின்னு சொல்லி காட்டுவாங்க. அந்த மாதிரிலாம் நல்லது நடக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. ஆறாம் இடம் அப்படிங்கிற தொழில் தொடர்பான விஷயத்தில் உங்களுக்கு நல்ல மாற்றங்களும் ஏற்றங்களும் கிடைக்கும். அதுலேயும் வெற்றிகளை விளக்காக கொண்டு பணம் காசு கொடுத்து நீங்கள் அதனால் ஏமாந்த மாதிரி சூழ்நிலை இருந்ததுன்னா அந்த பணம்லாம் திருப்பி ரிட்ரைவ் ஆகிறதுக்கான பணம் வாய்ப்புகளும் உண்டு. கலத்திரஸ்தானத்தை உட்கார்ந்து பார்க்கக்கூடியது சுக்கிரனும் புதனும் பார்ப்பதனாலே நெளிவு சுழிவான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ஈஸியாக தெரிஞ்சிடும். அயன சயன போகங்கள், ஃபேஸ் வேல்யூ, முகவசியங்கள் உண்டாகக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். அதனால் ஈஸியாக எல்லாரையும் டேக்கிள் பண்ணக்கூடிய நல்ல நாள். கும்பராசிக்குள்ளே இருக்கக்கூடிய ராகு இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியனாலும் பன்னெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குருவினாலும் பார்க்கப்படுவதனாலே எதையுமே கஷ்டம் இல்லை சார், ஏற்கனவே எங்கள் வீட்டில் இதெல்லாம் பார்த்துருக்குறேன் சார் அப்படின்னு ஒரு சின்ன ஒரு இன்ட்ரோட எல்லாத்தையும் முடிச்சிருவீங்க. இன்றைய நாளிலே விநாயகப் பெருமானின் வழிபாட்டினாலே உங்கள் வாழ்க்கையிலே சக்சஸ் நிறைய இருக்குது. வாழ்க வளத்துடன். வணக்கம் சிம்மராசி அன்பர்களே. உங்கள் ராசியிலே சூரியன் ஆட்சியிலே அமர்ந்திருக்கிறார். தன் பார்வையை ராகு மேலே பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்.
அவருடன் சேர்ந்து சந்திர பகவானும் கேதுவுமே இந்த ஏழாம் இடத்தை பார்ப்பதனாலே கலத்திரம் ஸ்ட்ராங்காக இருக்குது. அவங்க சொன்னதெல்லாம் நீங்கள் கேட்குற டியூனுக்கு இருக்கிறீங்க. அதனாலே இன்றைக்கி ஒரு நல்ல சுகமான அனுபவம் உண்டு. இரண்டாம் இடமான செவ்வாய் அமர்ந்திருக்கக்கூடிய கன்னிராசியிலிருந்து தன் பார்வையை ஒன்பதாம் இடமான எட்டாம் இடமான மீனராசியிலே பயன்படுத்துவதும் ஒன்பதாம் இடமான மேஷராசியிலே பயன்படுத்துவதும் செவ்வாய் இருக்கிறதுனால எதிர்பாராத வகையிலே சில மாற்றங்களையும் லாபங்களையும் உங்கள் திறமை வெளிப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இன்றைக்கு காணலாம். சாதனைகள் படைப்பதற்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உண்டாகும். அதனால் நன்மையும் வெற்றியும் உண்டாகக்கூடிய சூழ்நிலை. சிலருக்கு நீங்கள் செய்யக்கூடிய உதவியினாலே எதிர்பாராத வகையிலே சிக்கல்களும் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. நோய் அப்படிங்கிற விஷயத்தில் கொஞ்சம் மனது பயப்படும். ஏன்னா உங்கள் ராசிக்குள்ளவே சூரியனும் சந்திரனும் கேதுவும் அமர்ந்திருப்பதனால மனது கொஞ்சம் ஃபுல்ஃபில் சிக் ஃபீல் இருக்கும் அப்படின்னு தெரிகிறது. அதனால் கொஞ்சம் அதில் எச்சரிக்கையாக இருந்துடுங்க. மூன்று ஒன்று என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் இந்த நாளிலே விநாயகரை வழிபடுவதும் உங்கள் வாழ்க்கையிலே வளத்தையும் நலத்தையும் தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கன்னிராசி அன்பர்களே. செவ்வாய் ஒரு நல்லதொரு பொசிஷனில் உட்கார்ந்திருக்கிறார். தன் பார்வையாலே சனி பகவானை பார்த்து கொண்டிருக்கிறார். தன் பார்வையாலே உங்களுடைய தனுசு ராசியான நாலாம் இடத்தை பார்க்கிறார். தன் பார்வையாலே எட்டாம் இடமான தன்னிடமான மேஷத்தையும் பார்க்கிறார். அதனால் செவ்வாய் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னே சொல்லிடலாம். ஒன்று நாலு ஏழு எட்டு, இந்த நாலு ஏழு ஒன்றுலேருந்து பார்க்கும்போது இதெல்லாம் கேந்திரஸ்தானம் நினைக்கும். நீங்கள் என்ன பிடிவாதமாக நினைத்து கொண்டிருக்கிறீர்களோ அதை முடிப்பதற்கான வழிகளை எல்லாம் நீங்கள் தீர்மானமாக முடிவெடுத்து செய்யக்கூடிய நாள் இன்று. பத்தாம் இடத்திலே இருக்கக்கூடிய குரு தன் பார்வையாலே நாலாம் இடமான தனுசு ராசியை பார்க்கிறார். இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். உங்கள் ராசியினுடைய ஆறாம் இடமான கும்பராசியை பார்க்கிறார். அப்போ ரெண்டு நாலு ஆறு பத்து இது தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்திலே லாபத்தை பெற்று தருவதாக அமைகிறது. அதனாலே உங்களுக்கு எதிரிகள் விலக்கப்பட்டு உங்கள் பாதை கிளியர் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். சந்திர பகவான் பன்னிரெண்டாம் இடமான சிம்மராசியிலேருந்து இன்னைக்கு வெளியில் வரப்போகிறார். வெற்றிகளை நோக்கிய வழியுண்டு. மூன்று எட்டு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துங்கள். விநாயகர் வழிபாடு உங்கள் வாழ்க்கையிலே மேன்மேலும் வளம் நலம் சேர்க்கும். வாழ்க வளத்துடன். வணக்கம் துளாராசி அன்பர்களே. உங்கள் ராசியினுடைய லாபஸ்தானத்திலே சூரியனும் சந்திரனும் கேதுவும் அமர்ந்திருக்கிறார்கள். குரு தன் பார்வையாலே மூன்றாம் இடமான தனுசு ராசியை பார்ப்பதும், அந்த இடத்தையே பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயும் உங்கள் ராசியின் ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானும் பார்ப்பதனாலே முயற்சிகளிலே புதிய வகையிலே சாதனை படைக்கக்கூடிய எண்ண ஓட்டங்கள் உருவாகும். லாபத்தை நோக்கிய வாழ்க்கை திறன்கள் உங்களுக்கு கரெக்டாக புரிபடும். ஏன்னா லாபஸ்தானத்திலே உட்கார்ந்திருக்கக்கூடிய சந்திரனும் சூரியனும் கேதுவும் தன் பார்வையாலே கும்பராசியில் இருக்கக்கூடிய ராகு பார்க்கிறார். இந்த கும்பராசின்னு ராகு ஐந்தாம் இடத்துக்காரர். இந்த ஐந்தாம் இடம்னாலே யுக்திகளை நிறைய கொடுக்கும், புதுவிதமான ஐடியாஸ்லாம் கிடைக்கும், கற்பனையை நல்லதாக நிஜமாக மாற்றக்கூடியது, தொழிலிலே விருத்தியை வர வைக்கக்கூடியது, பூர்வ புண்ணிய யோகங்களை கொடுக்கக்கூடியது, தெய்வ அருளை உங்களுக்கு வாரி வழங்கக்கூடியது. அதனால் நல்ல ஒரு ஸ்திதி இன்னைக்கு இருக்குது. அழகாக கேபிட்டலைஸ் பண்ணிக்கணும். மூணு ஆறு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், சிவனை வழிபட்டு செய்யக்கூடிய காரியங்களை மனதால் நீங்கள் நினைத்து கொண்டு எல்லாத்தையும் நல்லதை நடத்தி விடுங்க. வாழ்க வளத்துடன். வணக்கம் விருச்சிகம் ராசி அன்பர்களே. உங்கள் ராசியிலே ஒன்பதாம் இடம் அப்படிங்கிற இடத்துல ரொம்ப அழகாக உட்கார்ந்திருந்த சந்திர பகவான் பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்துக்குள்ளே வந்துடுறார். இந்த தொழிலுக்குள்ளே வந்த உடனே சந்தோஷம் மனசில் வந்துடும். ஏன்னா எப்பவுமே மனோகாரகன் தொழில் ஸ்தானத்தில் வரும்போது அங்கே ஏற்கனவே பத்தாம் இடத்துல நமக்கு சூரிய பகவானும் இருக்கிறார். சூரிய பகவான் பத்தில் இருந்தாலும் நல்ல பண வரவை கொடுத்து விடுவார். கேது ஏற்கனவே பத்தில் உட்கார்ந்துருக்கிறார். தேவையில்லை பயங்களை கொடுத்தாலும் பண வரவுக்கு தடை இல்லை. லாபஸ்தானத்திலே உங்கள் செவ்வாய் உட்கார்ந்துருக்கிறார். அதனால் எப்படி பார்த்தாலும் பண வரவுக்கு பிரச்சனை இல்லாத ஒரு நல்ல நாள் இன்று.
கொஞ்சம் கொஞ்சம் மருத்துவ செலவுகள் இருந்தாலும் வெற்றிகளை இலக்காக மாற்றிவிட்டீர்கள் என்றால் உங்களுக்கு இன்றைக்கு நல்ல நாளே. சில அன்பர்களுக்கு ரெகக்னேஷன் சொல்லுவோம், பரிசு பொருட்கள் கிடைக்கும். கவலையை மறந்து ஜெயம் வெற்றி கொள்ளக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. இரண்டு எட்டு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் திருச்செந்தூர் முருகனை வணங்குவதும் உங்கள் வாழ்க்கையிலே வளத்தை நலத்தை பெருக்கித் தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் தனுசு ராசி அன்பர்களே, உங்கள் ராசியை குருவும் சனியும் செவ்வாயும் பார்க்கிறார்கள். இது ரொம்ப கிளியராக இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்கள் என்ன காரியம் செய்யணும்னு எண்ணிக்கின்றிருக்கிறீங்களோ அந்த காரியத்தை முடித்து விட்டு தான் மற்ற வேலை பார்ப்பீங்க. ஏன்னா ஒன்றாம் இடம் உங்கள் ராசினா நாலாம் இடம் மீனராசி, ஏழாம் இடம் மிதுன ராசி, பத்தாம் இடம் கன்னிராசி. இதெல்லாம் கோண ராசிகள்னு சொல்லுவோம். அந்த கோண ராசியில் கிரகங்கள் உட்கார்ந்துட்டு திரிகோணத்தில் கேந்திரத்தில் ஏறி இருக்கு. கேந்திரம் ஏறினாலே புடிவாதம் ஜாஸ்தியாகிடும். அப்படிப்பட்ட புடிவாதத்தின் நிறைய கொண்டு வரும். ஒன்பதாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்திலே அமர்ந்து கொண்டு இருக்கக்கூடிய சந்திர பகவான் சூரிய பகவான் கேதுவுடன் சேர்ந்து அமர்ந்து தன் பார்வையாலே மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானம் தைரியஸ்தானத்தை பார்ப்பதனாலே நீங்கள் என்ன நினைச்சிங்களோ அந்த நினைப்பை அழகாக எக்ஸிக்யூட் பண்ணிடுவீங்க. சிக்கல் இல்லாமல் எல்லா காரியமும் நடக்கும். செய்கிற காரியங்கள் திறமையாக செய்வீங்க. கிளியராக இதுதான் அப்படின்னு க்ளீனாக டிஃபைன் பண்ணி அடிப்பீங்க. அதனால் நன்மைகள் உண்டாகும். இரண்டு ஒன்பது என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுக்கு தெளிவு வேணும் அப்படின்னா ஆஞ்சநேய சுவாமியை வணங்குங்கள். இன்றைய நாள் நல்ல தெளிவுடன் நல்ல தெரிவுடன் உங்கள் வேலைகளை செய்ய முடியும். வாழ்க வளத்துடன். வணக்கம் மகர ராசி அன்பர்களே. உங்கள் ராசியை நேரடியாக சுக்கிரனும் புதனும் பார்த்துக்கிட்டு இருக்கிறார். எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியனும் கேதுவும் சந்திரனும் சேர்ந்து பார்க்கக்கூடியது இரண்டாம் இடமான தனகாரகன் இடத்திலே ராகு இருக்கிறார். கும்பராசியிலே அவரை பார்க்கிறார். குரு தன் பார்வையாலே ஐந்தாம் இடத்திலிருந்து பார்க்கிறார். இவரும் ஆறாம் இடத்திலிருந்து பார்க்கிறார். இவரும் தன் பார்வையாலே எல்லாம் நல்லதை செய்வார். ஏன்னா தொழிலையும் பார்க்கிறார், பன்னெண்டாம் இடமான விரயஸ்தானத்தையும் பார்க்கிறார் பார்க்கிறோம்.
செவ்வாய் அமர்ந்திருப்பது ஒன்பதாம் இடமான விஷ்ணுஸ்தானம் அப்படிங்கிற கன்னியாரத்தில் உட்கார்ந்துருக்கிறார். அங்கேருந்து தன் பார்வையை எகேன் உங்கள் ராசிநாதன் மேலேயே வைக்கிறார். சனி மேலே பார்வை விழுது. சனி பகவான் அமர்ந்திருப்பது மீனராசியிலே அமர்ந்திருக்கிறார். பார்வை ஐந்தாம் இடமான ரிஷ ரிஷபராசியிலும் விழுது, கன்னிராசி மேலே விழுது, தனுசு ராசி மேலே விழுது. இப்படி அனைத்து விதமான பார்வைகளும் பலன்களாக பெறும்போது நல்ல விஷயங்கள் தான் நடக்கும் அப்படின்னு வச்சுக்கலாம். இன்றைக்கி கொஞ்சம் அஷ்டமம் அப்படிங்கிற எஃபெக்ட் இருக்கும், இல்லைன்னு சொல்லலை. கொஞ்சம் கவலை இல்லாமல் இருக்க முடியாது, கொஞ்சம் கவலை உண்டு. ஆனால் வெற்றி உண்டானா வெற்றி நிறைய வாய்ப்பு உண்டு. வெற்றிக்கு சிக்கல் இல்லாத வெற்றிகள் உண்டு அப்படின்னு தெரியுது. ஒன்று ஒன்பது என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் இன்றைய நாளிலே சூரிய வழிபாடு செய்து நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் நல்லது நடக்கும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கும்பராசி அன்பர்களே. ராகு அமர்ந்திருக்கக்கூடிய கும்பராசியை பார்வையினாலே வைத்து கொண்டிருக்கிற சூரியன் சந்திரன் கேது பார்க்க ஏழாம் இடத்திலிருந்து பார்ப்பதனாலே கலத்திரம் பங்குதாரர்கள் இவருடைய அனுகிரகம் ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு எப்பவுமே இருக்கும். எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பார்க்கக்கூடிய பார்வையாக குடும்பஸ்தானமான மீனராசியை பார்க்கிறார். அங்கே சனி பகவான் வக்கரகதியில் அமர்ந்திருக்கிறார். மூன்றாம் இடமான மேஷராசியும் சேர்ந்து பார்க்கிறதுனாலே வாழ்க்கையிலே என்ன செய்யணும் அப்படிங்கிற எண்ண ஓட்டம் கவலை இல்லாமல் இருக்கும். சிலருக்கு கவலையோட வாழ்க்கை இருக்கும். நீங்கள் கவலை இல்லாமல் வாழ்க்கை இருக்கும். என் திறமை இதுதான், என்னுடைய வலிமை இதுதான், என்னுடைய மேன்மையிலே நான் எட்டக்கூடிய இந்த டிஸ்டன்ஸ் இது அப்படின்னு எல்லாத்துக்குமே எனர்ஜி எஃபர்ட்னு சொல்லுவோம். ஐன்ஸ்டைன் மாதிரி அந்த எஃபர்ட்டை கரெக்டாக மெயின்டைன் பண்ணியிருப்பீங்க. இ வேல்யூ. உதவி செய்தால் கூட உபத்திரவம் இல்லாமல் செய்வீங்க, சிக்கல் இல்லாமல் செய்யக்கூடிய நல்ல திறமை உங்களுக்கு இருக்குது. அதனால் ஜெயிக்கிறதுக்கு நீங்கள் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. இன்றைய நாள் ரொம்ப நல்ல நாளாக அமையப்போகிறது. முக்கியமாக அமிர்த யோகமாக இருப்பதனால நீங்கள் அவசியம் நல்லதை செய்யலாம். மூன்று இரண்டு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி. வணக்கம் மீனராசி அன்பர்களே. இன்றைய நாளிலே சனி வக்கரம் பெற்று அமர்ந்திருக்கிறார். பார்வையாலே மூன்றாம் இடமான ரிஷபராசியை பார்க்கிறார். ஏழாம் பார்வையாக கன்னிராசியை பார்க்கிறார். பத்தாம் பார்வையாக நமக்கு இங்கே பார்க்கப்படுவது தனுசு ராசி. அப்போது ஒன்று மூணு ஏழு பத்து அப்படின்னும் போது கேந்திரஸ்தானத்தின் மேலே பார்வைப்படுவதனாலே சனி ஸ்திரமாக தன் வேலையை செய்து விடுகிறார். சூரியனும் சந்திரனும் கேதுவும் அமர்ந்து கொண்டிருக்கிற சிம்மராசியிலிருந்து தன் பார்வையை கும்பராசியில் இருக்கக்கூடிய ராகு மேலே படுகிறார். அப்போ பன்னிரெண்டாம் இடமான செலவு, வீண் செலவுகள் கண்ட்ரோல் பண்ணப்படுகிறது. இன்னைக்கு ஸ்திரவாரமான சனி, அந்த சனிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் நினைச்ச காரியத்தை நீங்கள் செய்ய போகிறீங்க. அது உங்களுக்கு பலன்களாக மாறப்போகுது. மற்றவங்களுக்கு உதவி செய்யணும்னு நினைக்கிற எண்ணம் உங்களுக்கு தாராளமாக வருது. பக்தி ஸ்ரத்தையோடு செய்யக்கூடிய காரியங்கள் கவலை இல்லாமல் ஜெயத்தை கொடுத்துவிடும், வெற்றியை கொடுத்துவிடும், மேன்மையை கொடுத்துவிடும், உங்கள் மன கவலைகளை நீக்கிவிடும், உங்கள் திறமையை வெளிக்காட்டு கொண்டும் சாதனை படைக்கக்கூடிய எண்ணத்தை இன்னைக்கு கொண்டு வந்துவிடும். அதனாலே நல்லதொரு ஸ்திரமான எண்ணத்திலே உங்கள் வாழ்க்கை இன்றைக்கு இருக்க போது ஒன்று ஐந்து என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துங்கள். இந்த நாளிலே அவசியம் நீங்கள் ஆஞ்சநேயர் வழிபாடை மனதிலே கொள்ளுங்கள். இந்த நாள் இனிய நாளை அமையட்டும். வாழ்க வளத்துடன்.